ஒரு ஆசிரியரால் ஒரு குழந்தையை அறிவுள்ள மனிதனாக மாற்ற முடியும். ஆனால் அந்த மனிதனை அறிவின் பிடியிலிருந்து மீட்டு மீண்டும் அவனை குழந்தையாக மாற்ற ஒரு குருவால் மட்டுமே முடியும். அதனால்தான் குரு கடவுளாக மதிக்கப்படுகிறார். அந்த மாதிரி குரு கிடைச்சதுல நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
பேர் லாவண்யா ரவி. ஆஹ் நான் சென்னையில இருக்கேன். டூ தௌசண்ட் செவன்டீன் அதுதான் முத முதல்ல நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். ஜோதிடம்னு ஒரு விஷயத்தை நான் படிக்க ஆரம்பித்தேன். அந்த குரு தான் உண்மையிலே எனக்கு என்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொன்னவர். அவரை நான் என்னைக்கும் மறக்க கூடாது. அவருக்கு மிக்க நன்றி. என்னுடைய முதல் குரு.
நீங்க ஜோதிடம் படிச்சேன்னு சொல்றீங்க இல்லையா? என்ன ஜோதிட முறை படிச்சீங்க?
பாரம்பரியம் தான் படிச்சேன்.
ஆரம்பத்துல நீங்க படிச்சது வந்து பாரம்பரியம் படிச்சிருக்கீங்க.
ஆமா.
படிச்சதுக்கு அப்புறம் அடுத்த லெவல் வந்து நீங்க இந்த மெத்தட் படிக்க.
இல்ல, நான் அதுக்கப்புறம் மருத்துவ ஜோதிடம் கொஞ்சம் கொஞ்சமா அடுத்தடுத்த ஸ்டெப்ல போய் படிச்சுட்டு இருந்தேன்.
சரி,
ஆனா நவாம்சம் பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. எதேச்சியா ஒரு நாள் வந்து நவாம்சம் அப்படின்னா என்ன அப்படின்றத சும்மா புக்கை புரட்டி பார்த்தேன். அதுல எனக்கு திருப்தி இல்லை.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் ஒருத்தர் எனக்கு சொன்னாங்க.
ம்.
ஆஹ் திரு நாராயணன் அவர்கள் தான் எனக்கு நவாம்சத்துக்கு வந்து
ஒரு அடித்தளம்.
திரு காயத்ரி சங்கர் அவர்கள் சொல்லி கொடுப்பாங்க, நீங்க வேணா ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
எதேச்சியா தான் நான் வந்து அந்த கிளாஸ்க்கு வரும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்படி ஒரு மெத்தட் இருக்குதுன்றதே புதுசா படிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
இன்னும் கேட்டா நவாம்சத்துலதான் இன்னும் அக்யூரேட்டா பலன் எடுக்க முடியும் அப்படிங்கறத இந்த வந்து நான் ரெண்டு வருஷம் படிச்சிருக்கேன்.
ஓ.
இந்த ரெண்டு வருஷத்துல நான் கத்துக்கிட்டது என்னன்னா, இன்னும் அக்யூரேட்டா பலன் சொல்றதுக்கு நவாம்சம் தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ நீங்க ஆல்ரெடி பாரம்பரியம் படிச்சிருக்கீங்க, மற்ற ஜோதிட முறைகள் படிக்கும்போது இந்த நவாம்சம் படிச்சிருக்கீங்கும் போது உங்களுக்கு பலன் சொல்றதுல எது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு?
நவாம்சம் மட்டும்தான் ரொம்ப ஈஸி. ஏன் அப்படின்னு கேட்டா உம் அதுலதான் பாதசாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம முதல்ல படிக்கிறோம். எல்லாரும் நாடி ஜோதிடத்துல கொஞ்ச நாள் படிச்சேன். அது வந்து கிரக சேர்க்கை இணைவு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எல்லாமே வந்து ஓகே, அந்தந்த கண்டென்ட்டுக்கு அது ஓகேவா தான் இருந்துச்சு. ஆனா நவாம்சம்னு வரும்போது இது அத்தனையை விட பெஸ்ட் முறை அப்படின்னு சொல்லும் போது நவாம்சம் குட் அப்படின்னு தோணுது. ஏன்னா பலன் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு.
இப்போ பலன் எடுக்கிறதுல சின்ன ஒரு ஏதாவது எக்ஸாம் சொல்ல முடியுமா? அதாவது இப்போ நான் வந்து பூர நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன். பூர நட்சத்திரம்னு நீங்க பூர நட்சத்திரத்துக்கு பலன் சொல்லுவீங்களா, இல்ல அதுக்கு ஏதாவது உள்ள போயிட்டு அதுக்கு ஏதாவது?
இல்ல, அந்த சந்திரன் எந்த பாரசாரத்துல இருக்காங்க, அவர் எந்த வீட்டுல இருக்காங்க, அதை வச்சுதான் பலன் சொல்ல முடியும்.
ஓ, இப்போ வந்து பூர நட்சத்திரம்னா பூர நட்சத்திரத்துக்கு பலன் சொல்ல மாட்டீங்க.
இல்ல, பூரத்துக்கு வந்து நாலு பாதம் இருக்குது. அந்த நாலு பாதமும் நாலு இடத்துல இருக்கும். சிம்ம மண்டலத்துல இருக்கும். அந்த சிம்ம மண்டலத்துல சிம்ம மண்டலத்துலதான் நாலு பாதம். அந்த நாலு பாதத்துல சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், இதுல ஒரு ஒரு பாதமா பிரிச்சிரும். அந்த இடத்துல போய் உட்கார்றத பொறுத்து அந்தந்த வீட்டுக்கான பலனையும் சேர்த்து அதுல உச்ச நீச்சம் பார்த்து அதுல வச்சுதான் நம்ம பலன் சொல்ல முடியும். ஒரே ஒரு ராசி ஒரே ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பலன் எடுக்கவே முடியாது. அது பலன் எடுக்கிறதும் சரியா இல்லை அந்த முறை.
அப்போ நீங்க சொல்றது எப்படின்னா, இப்போ வந்து ஒரு பூர்ண நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா, பூர்ண நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பத்து லட்சம் பேர் பிறந்தாலும் ஒரே பலன் வர போறது கிடையாது. நாலு
ஒரே பலன்லாம் வர போறது இல்லை. அதுல நாலு பாதம் பிரிஞ்சு அந்த பாதத்துல எந்த டிகிரி வைஸ்ல எதுல கூட இணைவு இருக்கு, எந்த வீட்டுல அப்படின்னு சொல்லி பார்த்து அது மூலமா தான் நம்ம பலன் எடுக்க முடியும்.
இப்ப நீங்க சொல்றது வந்து அக்யூரேட்டா என்னால வந்து பலன் எடுக்க முடியும்.
அக்யூரேட்டா சொல்லணும்னா நவாம்ச முறை பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்ப எல்லாருமே வந்து நவாம்ச முறையை படிக்கணுங்கிறது.
படிக்கணும் உண்மையிலேயே. அது படிக்கும் போது இன்னும் நல்லா பலன் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இந்த கலைய எல்லாரும் கத்துக்கணும். ஏன்னா இதுல ஒண்ணுமே தெரியாம தான் நான் உள்ள வந்தேன். இப்போ இந்த ரெண்டு வருஷத்துல இந்த நவாம்சத்துல தெரியாது இல்ல அப்படிங்கிற மாதிரி இன்னும் நல்லா படிக்க ஆரம்பிச்சுட்டேன். இது எல்லாருமே கத்துக்கங்க. கத்துக்கும் போது இன்னும் நல்லா இருக்கும், ஈஸியா. தொழில்முறை ஜோதிடர்கள் கட்டாயம் படிக்கலாம். இத ரொம்ப நல்லா இருக்கும். இதை கத்துக் கொடுத்த என்னுடைய குருநாதரான திரு காயத்ரி சங்கர் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.